Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட கிட்டத்தட்ட 70 வருடங்கள் தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சியாக விளங்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை அலுவலகம் அண்ணா அறிவாலயம். திமுக வரலாற்றை அண்ணா அறிவாலயத்தை தவிர்த்து எழுதிவிடவே முடியாது. அந்த அளவுக்கு திமுகவின் ஒரு அங்கமாகவே மாறி இருக்கும் அண்ணா அறிவாலயம் எப்பொழுது, எப்படி, எங்கு, யாரால் தொடங்கப்பட்டது பார்க்கலாம் வாங்க. பெரியாருடைய திராவிட கழகத்திலிருந்து வெளியேறிய பிறகு அண்ணா, நெடுஞ்செழியன், மதியழகன், அன்பழகன், கருணாநிதி அவர்கள் எல்லாம் வந்து புதியதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை நடக்குது. இதற்கான ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து அவங்க ஏற்பாடு பண்றாங்க. இந்த கூட்டம் வந்து எங்க நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும் பொழுது நீதி கட்சியின் பிரமுகரான திருவொற்றியூர் சண்முகம் சொல்றார், மண்ணடியில் பவளக்கார தெருவில் உள்ள 4ஆம் இலக்கை வீட்டை வந்து தராங்க. இந்த வீட்டில் தான் 1949ஆம் ஆண்டு திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து வந்த உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு கூட்டத்தை வந்து ஏற்பாடு செய்யறாங்க. இந்த கூட்டத்தை தான் முதன் முதலில் அந்த ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கலாம், அந்த கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேர் வைக்கலாம் அப்படிங்கிறது முடிவாகுது. இதன் பிறகு 1949ல செப்டம்பர் 17ஆம் தேதி அண்ணா அவர்கள் ராபின்சன் பூங்கால அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாரு, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. இதற்கப்புறம் வந்து பெரும்பான்மையான கூட்டங்கள் வந்து காஞ்சிபுரத்தில் தான் நடத்துறாங்க. அண்ணாவுடைய சொந்த ஊரான காஞ்சிபுரத்தில் தான் நடத்தப்படுது. அதன் பிறகு திமுக கட்சி படிப்படியாக வளர்கிறது. இதையடுத்து சென்னையில ஒரு அலுவலகம் வந்து திறக்கணும் அப்படின்னு அண்ணா ஆசைப்படுறாரு. இதை வந்து திமுக உறுப்பினர்கள் எல்லாம் சொல்றாரு. அப்போது அதற்கான இடமாக சென்னை ராயபுரத்தில் உள்ள சூரிய நாராயண செட்டி தெருவில் உள்ள 24ஆம் இலக்க ஒரு கட்டிடத்தை பார்க்கறாங்க. இந்த கட்டிடம் 4.5 ஏக்கர் கொண்ட 2 மாடி கட்டிடம். இந்த கட்டிடத்தை வாங்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இதற்கான தொகையாக 25,000 ரூபாய் தேவைப்படுது. அன்று திமுகவின் உறுப்பினரும் மிகப்பெரிய திரைப்பட நடிகருமான KR. Ramasamy இதற்கான நிதியை வந்து நான் திரட்டி தரேன் அப்படின்னு அதற்கான பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. அதற்காக பல மேடை நாடகங்கள் நடத்துறாங்க. இதில் வந்து அண்ணா, சம்பத் இவர்கள் எல்லாம் வந்து நடிக்கவும் செய்யறாங்க. அண்ணா இதற்காக வந்து நாடகமும் எழுதியும் கொடுக்கிறார். இதன் மூலம் அவர்கள் வந்து 30,000 ரூபாய் நிதி திரட்டுறாங்க. நிதி திரட்டி அந்த கட்டிடத்தை வாங்கிடுறாங்க. அந்த கட்டிடத்திற்கு 1951 நவம்பர் 5ஆம் தேதி அண்ணா அவர்கள் அறிவகம் அப்படின்னு பெயர் சுற்றார். இதற்கான திறப்பு விழா டிசம்பர் 2ஆம் தேதி 1951ஆம் ஆண்டு நடைபெறுது. இந்த கட்டிடத்தை கன்னியாகுமரியை சேர்ந்த VM ஜான்ங்கிற பட்டியலினத்தவரை வச்சு திறக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அப்போது திமுக வந்து தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான எல்லா இடங்களிலும் பிரித்திருந்தாங்க. ஆனால் கன்னியாகுமரியில் மட்டும் அவர்களுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க முடியல. அதற்கான அரசியல் காரணங்களுக்காக தான் VM John அவர்களை வைத்து திறந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. அதன் பிறகு திமுக படிப்படியாக வளர ஆரம்பிக்கிறது. 1957 நடக்கக்கூடிய தேர்தலில் 15 உறுப்பினர்கள் வந்து வெற்றி பெறாங்க. அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தலிலும் சென்னை மாநகராட்சியை திமுக கைப்பற்றுது. 1962 நடந்த தேர்தலில் 50 இடங்கள்ல திமுக வெற்றி பெற்றாங்க. இப்போது திமுக வசம் 50 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. கட்சி கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைந்த காரணத்தால் இவர்களுக்கு வந்து வேற ஒரு அலுவலகம் வந்து தேவைப்பட்டுச்சு. இதற்கான பொறுப்பு கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. கலைஞர் கருணாநிதி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான் தற்போது அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய anbhagam. 1964 வந்து அன்பகத்திற்கு திமுகவுடைய தலைமை அலுவலகம் மாற்றப்படுது. அதன் பிறகு தேர்தலை சந்திக்கிறாங்க. தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றி பெறாங்க. இதையடுத்து அண்ணா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக ஆகுறாங்க. anbhagam இடமும் வந்து பற்றாக்குறையாயிடுது. இதற்காக வேறு ஒரு இடத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆலோசனை நடத்தப்படுது. இதையடுத்து 1972 அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய தேனாம்பேட்டையில ஒரு நிலத்தை வாங்குறாங்க. இந்த இடத்தில் புதிய அலுவலகம் வந்து கட்டலாம் அப்படின்னு நியமிக்கப்படுது. அப்போது எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் பொருளாளராக இருந்தார். அவரும் இந்த இடம் வாங்கினதில் வந்து அவருக்கும் ஒரு பங்கு உண்டு. அந்த கட்டிடம் கட்டப்படும் வரை தலைமையகத்துல வந்து திமுக அலுவலகத்திற்கு வந்து ஒரு இடம் வந்து ஒதுக்கி இருந்தாங்க. அதில் வந்து கூட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அப்பொழுது வந்து பேரவை குழு நடத்துவதற்கு வந்து இடம் பற்றாக்குறையா இருக்குது. அதனால திமுக அந்த இடத்தை காலி செய்ய வேண்டும். அதற்கு வந்து கால அவகாசம் மே 31 வரை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இது நடந்த ஆண்டு வந்து 1985. அந்த கால அவகாசத்திற்குள் அவர்கள் காலி செய்யவில்லை என்றால் பலவந்தமாக வெளியேற்றப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு ஆணையும் அரசு அறிவிச்சிருந்துச்சு. சொன்னது போலவே அந்த அலுவலகம் மற்றும் அந்த அலுவலகங்களுக்கு வெளியில் நின்றிருந்த வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் வந்து சீல் பண்ணிடுச்சு. அப்பொழுது தமிழகத்தில் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பல சர்ச்சைகளுக்கு பிறகு ஒரு சிறிய அறை வந்து தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அதை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து ஏற்க மறுத்துட்டார். வெளியேற்றப்பட்டதின் விளைவாக ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த நிலத்தில் வந்து வேகமாக தலைமை அலுவலகம் கட்டும் பணி வந்து நடந்து கொண்டே இருந்துச்சு. ஆனாலும் அந்த தலைமை அலுவலகம் கட்டுறதுக்கு வந்து இவர்களிடம் போதிய நிதி இல்லாத காரணத்தால் கொஞ்சம் கட்டுமான பணிகள் வந்து தொய்வடைய ஆரம்பிச்சிச்சு. இந்த காலத்தில் தான் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. நீங்க கட்ட போறேன்னு சொல்லியிருந்த கால அவகாசத்திற்குள் இந்த கட்டிடம் வந்து கட்டாதனால உடனே இந்த கட்டிடத்தை வந்து கட்டும் பணி வந்து நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பொருட்டு இந்த கட்டுமான பணிகள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டன. அப்பொழுது திமுகவின் சார்பில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கால அவகாசத்தை நீட்டித்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை விடுக்கிறாங்க. அப்பொழுது இருந்த எம்ஜிஆர் அரசு அந்த நிலத்தில் 10% வந்து சென்னை மாநகராட்சிக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது இருந்த திமுக அதை ஏற்று 10% நிலத்தை வந்து சென்னை மாநகராட்சி கொடுத்துறாங்க. இருந்த பொழுதும் நிறைய வந்து தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதன் பொறுத்து சட்டப்பேரவையில வந்து இந்த கட்டுமானம் குறித்த விவாதத்தை வந்து கலைஞர் அவர்கள் முன்னெடுக்கிறார். அது மட்டும் இல்லாம 1985களில் வந்து மிக தீவிரமாக இந்த கட்டிடம் கட்டுவதற்கு வந்து நிதி திரட்டும் பணியில் வந்து கலைஞர் அவர்கள் ஈடுபடுறார். திமுக தொண்டர்கள் வீட்டில் வந்து ஏதாவது விசேஷம் நடந்தா அதன் பொருட்டு அவர் பங்கேற்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து வாங்குறார். இப்போ ஒரு இடத்துல கூட்டத்தில் பேசுவது என்றால் அதற்கு ஒரு தொகை, ஒரு வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்துக்கிறது என்றால் அதற்கு ஒரு தொகை என்று நிறைய தொகையை வந்து சேர்க்க ஆரம்பிச்சார். நிறைய விழாக்கள், நிறைய நிகழ்ச்சிகள்ல வந்து கலைஞர் அவர்கள் கலந்துக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக தொண்டர்களுக்கும் வந்து அவர் அழைப்பு விடுத்துதான் இந்த நிதி திரட்டுவதற்கு. இதன் பொருட்டு 1985 மட்டும் 1 கோடி ரூபாய் நிதி வந்து திரட்டப்பட்டது. இதனால் கட்டுமான பணிகளும் வேகமாக நடந்து முடிந்தது. 1987 செப்டம்பர் 17ஆம் நாள் புதிதாக கட்டப்பட்ட அந்த கட்டிடத்திற்கு வந்து அண்ணா அறிவாலயம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் நாள் இந்த கட்டிடத்தோடைய திறப்பு விழா ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இதில் அண்ணா அவர்களின் மனைவியான ராணி அண்ணாதுரை அவர்கள் வந்து கலந்திருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து அவர்கள் காலில் விழுந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணார். இந்த கட்டிடம் என்பது வந்து திமுக தொண்டர்களுடைய தியாகத்தாலும் கடின உழைப்பினாலும் விளைந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியோட பேசியிருந்தாங்க. இந்த நிதி திரட்டுவதில் பெரும் பங்காற்றிய TR Balu, SK Vadivelu மற்றும் வைகோ அவர்களுக்கு வந்து தங்க கணையாழியை வந்து பரிசாவும் கொடுத்திருந்தார். அதற்கு பிறகு இந்த கட்டிடம் திறந்ததற்கு பிறகு பழைய தலைமை அலுவலகமான அன்பகத்தை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்துச்சு. அந்த அன்பகத்துக்கு வந்து 3 தரப்பினர் வந்து உரிமை கோரினாங்க. ஒண்ணு சென்னை மாவட்ட திமுக அணி, திமுக தொழில் சங்கம், அதற்கப்புறம் திமுக இளைஞர் அணி. 3 பேரும் வந்து எங்களுக்கு தான் அந்த கட்டிடம் வேணும் அப்படின்னு சொல்லி உரிமை கோரினாங்க. அதற்கு யார் வந்து முதலில் கட்சிக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் நிதி திரட்டி கொடுக்குறீங்களோ அவர்களுக்கு இந்த கட்டிடம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. அப்பொழுது திமுக இளைஞர் அணி தலைவராக இருந்த திரு stalin அவர்கள் 11 லட்சம் ரூபாய் நிதி திரட்டி கொண்டு வந்து கொடுத்து அந்த அன்பகத்தை வந்து திமுக இளைஞர் அணி செயலகமா மாற்றாரு. அன்று முதல் இன்று வரை anbhagam வந்து திமுக இளைஞர் அணி செயலகமா இருந்துகிட்டு இருக்கு. அண்ணா அறிவாலயம் திறக்கப்பட்டதுக்கு பிறகு பெரும்பான்மையான திமுக கூட்டங்கள் வந்து அண்ணா அறிவாலயத்தில் தான் நடந்து கொண்டிருக்கு. இந்த அண்ணா அறிவாலயம் முன்பு வந்து பெரிய அண்ணா சிலை ஒன்று இருக்கும். கலைஞர் அவர்கள் தினமும் இந்த அண்ணா அறிவாலயத்திற்கு வந்துடுவாங்க. காலையில் நடைபயிற்சியை கலைஞர் அவர்கள் வந்து அண்ணா அறிவாலயத்தில் தான் மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த பெரிய அரசியல் கட்சி தலைவர்களா இருந்தாலும் திமுக சார்ந்து ஏதாவது ஒரு கூட்டம் என்று நடந்தால் அந்த கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் தான் நடக்குது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் மறைவுக்கு பின்னர் அண்ணா அவர்களுடைய சிலைக்கு பக்கத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலையும் வந்து நிறுவியிருந்தாங்க. 1987 திறக்கப்பட்ட இந்த அண்ணா அறிவாலயம் திமுகவின் தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாகவே மாறிவிட்டதுன்னு சொல்லலாம். இனி வரப்போகும் காலங்களிலும் அண்ணா அறிவாலயம் திமுகவின் தலைமை அலுவலகமாக தொடருமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.